சொந்தக்காரர் வராங்க, ஏதோ விசேஷம் நினச்சி நான்.
என்னப்பா அப்படி சொல்லிட்டு நம்மளை பார்க்கறதுக்காக வெளிநாட்டிலேருந்து வராங்க, வேற நாட்டிலேருந்து வராங்க.
ஆ சாப்பிட்டேன்.
இல்லை இல்லை மீன் பா நல்லா இருக்கும்.
சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது, எறா, எங்கள் நாட்டு முட்டை, நாட்டுக்கோழி முட்டை தொக்கு இருக்குது, மீன் குழம்பு மாங்காய் போட்டுருக்கு. மீன் குழம்பு கேட்டுக்கோ.
மீன் குழம்பு
அதில் வந்து பிசைஞ்சு சாப்பிடுங்க.
சுற்றி சுற்றி எடுக்கிறானா?
என்ன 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 இது? நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
இல்லை இல்லை, நம்ம சேனலை பார்த்துட்டு பசி எடுக்கும்போது நம்ம சேனலை பார்ப்பாங்களாம். இப்போ அவங்க சாப்பிடுறது வந்து வீடியோ எடுக்க கூடாதான்.
என்ன விருந்து ஒரே தடபுடலாக இருக்குது, ஏகப்பட்ட கடாயி சட்டிலாம் கிடக்குது.
ம் ஆமாம், நேற்று ஃபோன் பண்ணாங்கல்ல, சப்ஸ்கிரைபர் வரேன்னு சொல்லிட்டு ஆறு பேர் வராங்க.
ஏன் விருந்தாளி ஏதாவது வராங்களா என்ன? ஆமாம், சப்ஸ்கிரைபர்னு ஃபோன் பண்ணாங்க.
இன்னைக்கு வராங்க ஆறு பேர்.
ம்
ஸோ அவங்களுக்காக தான் தடபுடா ரெடி ஆகிட்டு இருக்கு.
அப்படியா? நான் எதுவும் சரி சொந்தக்காரர் வராங்க ஏதோ விசேஷம் நினச்சேன் நான்.
என்னப்பா அப்படி சொல்லிட்டு நம்மளை பார்க்கறதுக்காக வெளிநாட்டிலேருந்து வராங்க, வேறு நாட்டிலேருந்து வராங்க, நம்ம இந்தியாவுக்கு வராங்க. அப்போது அவங்க நமக்கு முக்கியம் தானே.
ஆமாம் ஆமாம். என்ன இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி.
ஓ, நம்ம நாட்டுக்கோழி ஸ்பெஷலா?
ஆமாம், நம்ம நாட்டுக்கோழி முட்டை எறா போட்டால் தொக்கு.
எறாவா?
ஆமாம், அப்புறம் வந்து முள்ளங்கி சாம்பார் கம கமனு.
ம் ஓகே, இது ரெண்டுமே போதும், செமையாக இருக்குமே.
ஆ அது வேறையா, சிக்கன் பரட்டல் இருக்குது.
இது என்ன வித்தியாசமாக இருக்குது? இலங்கை இலங்கை ஸ்டைலா?
எப்படி இருக்குது? என்ன சாப்பிட்டு மயங்க வேணாவா?
இலங்கை ஸ்டைலா?
இலங்கை ஸ்டைல்லாம் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைல் தான்.
ம் ம் ஏற்கனவே வெயில் மண்டையை போலக்குது, இதில் வேறு சிக்கனை வேறு செய்கிறிய.
அவங்க சிக்கன் பரட்டலை சாப்பிட்டு அப்படியே மயங்கி இங்கேயே விழுந்துடணும்.
அப்புறம்
அப்புறம் வந்து ஷீலா மீன், அப்புறம் மாங்காய் போட்ட மீன் குழம்பு.
சீலா மாங்காய் மீன் குழம்பு
அது மட்டும் கிடையாது, ரசமும் செஞ்சுருக்கேன்.
எல்லாம் சாப்பிடுவாங்களா? எப்படி டைம் ஆகி போச்சு. ரெண்டு மணிக்கு வர சொன்னேன் லஞ்சுக்கு. அவங்க பசங்களை பார்க்கணும்னு சொல்ல
அவங்க ரெண்டு மணிக்கு வந்து நம்ம கூப்பிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க பசங்க வந்து நாலு மணிக்கு தான் வருவாங்களாம். அதனால் நான் பசங்களை வந்து வந்தோடனே பசங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு நாலு மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேவயானிக்கு வந்து பரீட்சை, தமிழ் பரீட்சை ஃப்ரெண்ட்ஸ்.
பப்ளிக் எக்ஸாம் ஆரம்பிக்குது இன்றைக்கி தான், Tenth public.
ஆமாம், இன்றைக்கி தான் தமிழ் பரீட்சை. அவங்க எப்போ வராங்கன்னு சொல்ல முடியாது. இவங்க வேறு நேற்று திடீர்னு ஃபோன் பண்ணி நாங்கள் வரோம், உங்களை பார்க்க முடியுமான்னு கேட்டாங்க. சரி ஓகே, இன்றைக்கி எதுவும் ஆர்டர் எதுவும் இல்லாதனால வாங்கன்னு சொல்லிட்டோம். பசங்களை மெயினாக பார்க்கணுன்னு சொன்னாங்க. ஆனால் பசங்க வந்து எப்போ வருவாங்கன்னு தெரியல. பார்ப்போம், நாலு மணி ஆகலாம், அஞ்சு மணி ஆகலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு பார்ப்போம். இன்னும் அவங்க அவங்களும் இன்னும் வரல. லஞ்செல்லாம் ரெடியாக ரெடி பண்ணியாச்சு.
ஓகே, வாங்க வாங்க, பேக்கில் வாங்க. அந்த வேலி ஓரமாக விட்டுருவோம். போங்க, நீங்கள் போங்க.
ஹாய், வாங்க.
எல்லாரும் வந்துட்டாங்க. ஆறு பேர் சொல்லியிருந்தாங்க.
ஆ
அவங்களே எல்லாம் அவங்க கார் எடுத்து அவங்களே டூர்ஸ் மாதிரி டூர் மாதிரி போயிட்டு வராங்க போல. இப்போதான் வராரு ஸ்கூல்லேருந்து.
ஆ
ஆமாம்,
சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்க.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நம்ம ஊரை
ஆ
ம்,
தேடி நம்ம வீடை தேடி நம்மளை பார்க்கணுன்றதுக்காகவே வராங்க. விக்கி தேவனை பார்க்கணுன்றதுக்காகவே வராங்க இலங்கையிலேருந்து.
உக்காரு உக்காரு உக்காருங்க. இப்போ எங்கே ஆந்திரா போயிட்டு வரீங்களா நீங்கள்?
வாங்க உட்காருங்க, வாங்க.
இல்லை இல்லை, ஆந்திரா பார்டர்ல தான் ஹோட்டல் போட்டுருந்தோம்.
உட்காரு,
எப்படி அம்மா இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ இருக்கேன்.
நல்லா இருக்கும். உக்காருங்க.
ஆ
ஏன் இதெல்லாம்? வேற ஆறு பேர் சொன்னீங்களே.
போகிறோம். அது இந்த அம்மா,
ம் ம்
உங்க அம்மா.
அம்மா அப்பா, அது ஒண்டோட்ட தம்பி.
ம் அம்மா அப்பா தம்பி. உங்களுக்கு சித்தப்பாவா?
இல்லை, ஒண்டோட்ட தம்பி, சின்ன அம்மா பெரியம்மா பெரியப்பா பிள்ளை.
உன்னோட தம்பி. ம் சார்.
இது மாமா, இந்த குஞ்சாதி.
ம் வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வாங்க உள்ள வாங்க.
சேர் சேர் எடுத்து வாங்க. சேர் வீடியோ பார்த்தானே வரீங்க. நீங்க ஏதாவது பேசணும் பேசுங்க,
என்ன தம்பி மெலிஞ்சிருக்கான் நல்லா.
சொல்லுங்க. ஓகே போ. ஆமா,
சாப்பிட்ற இல்லையா? ஆ அது பள்ளிக்கூடம் விட்டு போட குளிக்கல. என்ன
இல்லை இப்பதானே வந்தான். இன்னைக்கு ஆஃப் டே. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் பரீட்சை இன்னைக்கு.
இவன் தம்பி வந்து நீங்க வீடியோ பாருங்க, வித்தியை விளையா விளையாட்டுலாம் காட்டுவான்.
சாப்பிடுங்க.
வெயில் ஓவரா இருக்குல்ல,
கூலிங்கா இருக்கும், அதனால கூலிங்.
இல்லை, இந்த இடம் குளிமையா இருக்கு. என்ன மாமா குளிமையா இருக்கு?
ஆ போயிட்டோம். இது
அதுதான் உங்களை இங்கே உட்கார வச்சது. வீட்டுக்குள்ள போனா ஹீட்டா இருக்கும்.
பயங்கர.
சாப்பிடுங்க. உங்களுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம்.
என்ன
சாப்பிடுங்க, லைட்டா சாப்பிடுங்க, சின்னதா சாப்பிடுங்க,
கொஞ்சமா இது தண்ணி தானே இது?
எனக்கு அக்கா எனக்கு வேணாமா?
ஆமாம்மா.
சின்னதா சாப்பிடுங்க, கூலிங்கா இருக்கு.
பிரியாணி சாப்பிட்டேன்.
அப்படியா? ஏன் இங்க வந்துட்டு எப்படி பிரியாணி சாப்பிட்டோம்?
இல்லை சாப்பிடுவேன், அண்ணா வந்துட்டு சாப்பிட்டு தான் போகணும். சரி, சின்ன துண்டு தான்
ஓகே,
தம்பி சாப்பிடு. அப்ப மகள் எப்படி இருக்கா?
அவங்க வருவாங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டென்த் எக்ஸாம். இன்னைக்கு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் தமிழ் பரீட்சை இன்னைக்கு. ஆமா, எல்லாம் கேட்டு போகணும்.
நமக்காக இலங்கையிலேருந்து வந்திருக்காங்க ஒரு ஃப்ரெண்டு சப்ஸ்கிரைபர்.
இப்பெல்லாம் அதான் சொல்றேன், திருவண்ணாமலை எப்படி வேணாலும் முயல் எல்லாம்
அவங்க பார்த்தீங்கன்னா நமக்காக அந்த கேமரா எடுக்கிறதுக்காக, வீடியோ எடுக்கிறதுக்காக அந்த ஸ்டாண்டு, அப்புறம் வந்து இந்த லைட்டிங் வாங்கி வந்திருக்காங்க அன்பளிப்பா. Thank you. உங்க பேர்?
இருக்கு.
புரியல. நிதர்ஷினி. பேர் வந்து நிதர்ஷினி.
தண்ணி போயிருந்தா குடிக்கிறதுக்கு நாங்கள் குளம் ஒன்று இருக்கு, சாமி குளம்.
அவங்க அவங்க ஹஸ்பண்ட், அவங்க அம்மா அப்பா, மாமனார் எல்லாம் வந்திருக்காங்க.
போதும் போதும் போதும். நீ
பார்த்து சாப்பாடு.
சாப்பிட்டு வேற சாப்பிடுங்க.
கொஞ்சமா.
ஆக அந்த உயரத்தை பார்த்து சாப்பாடு போடுங்க.
அப்பா விடுங்க சூன் பண்ணியா. கடுமான் கடுமான் வில்லன் பாகுபலி. போதும் போதும். அக்காச்சி வாங்க சாப்பிடுவோம் வாங்க.
கொஞ்சமா வைங்க, கொஞ்சமா வைங்க.
போதுமா?
இதாக கொஞ்சம்
எனக்கு ஒரு கரண்டி தான். ஓகே.
ஏன் ஏன் டயட்ல இருக்கீங்களா?
இல்லை இல்லை, என்ன பிரச்சனை?
எல்லாமே டேஸ்ட் பாருங்க.
பிரியாணி சாப்பிடும்.
மீன் குழம்பு இருக்கு.
ஆ காணுமா?
ஐயோ, நான் கூட
சரி, நான் எடுக்க நான் எடுக்க நான் எடுக்க நான் எடுக்க நான் எடுக்கிறேன்.
சரி சரி, நீங்க சாப்பிடாத ஐட்டமா எது வேணும் சாப்பிடுங்க. என்ன சொல்றேன்னா சாம்பார் இருக்கு, ரசம் இருக்கு, எறா, நீங்க நாட்டு முட்டை, நாட்டுக்கோழி முட்டை தொக்கு இருக்கு, மீன் குழம்பு மாங்காய் போட்டுருக்கு.
ஆ ஆ சரிதான். ஆ சரி.
எது சாப்பிட்றீங்க இப்போ?
ஏ நாட்டுக்கோழி தான்.
எனக்கு எனக்கு வேண்டாம் நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழியா?
நாட்டுக்கோழி எறா.
கொஞ்சம்.
எறா.
ஆ சரி சரி.
எறா சாப்பிடுவீங்கல்ல?
சார் இருக்கா?
ம்
ஆ சுக்கு சுக்கு ஓரம் போ, வந்து ஓரமா போ.
உங்களுக்கு மீன் குழம்பா? நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடுவீங்களா?
ஓரம் ஓரம் ஓரம்
நம்ம வீட்டு ஸ்பெஷல் இதான். உள்ள தள்ளி வச்சுண்ணா.
ம் ம் ம்
வந்து ஓரமா ஓரம் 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 போமா போ. சுக்கு. நான் சாம்பார் ஊற்றுமாமா?
என்ன எல்லாத்தையும்
சாம்பாரா மீன் குழம்பா கேட்டுக்கோ.
மீன் குழம்பு சாம்பார்.
ம் டேஸ்ட் பார்க்கத்தான் சொன்னது.
ஆ, மீன் குழம்பு கொஞ்சமா வைங்க.
நீங்க என்ன
ஆ சாப்பிட்டா
காணுமா?
இல்லை இல்லை, மீன் பார்த்தா நல்லா இருக்கும்.
Thank you சொல்றது கூட வாயில அவனுக்கு முல்ல உள்ள ஊட்டி விட்டீங்க.
மீன் குழம்பு
மாங்காய் இருக்கு,
வாங்க போடவா?
ஒன்று போடுங்க.
சரி
டேஸ்டாக பார்க்க சொல்லுவோம்.
லைட்டா
உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு.
தொட்டு சாப்பிடு.
ம்
எனக்கு சின்ன பீஸா வைக்கிறேன். இந்த அதில் வந்து பிசைஞ்சு சாப்பிடுங்க.
இந்த முட்டை வேண்டாம்,
இப்போ வேண்டாம்,
முட்டை பிரோட்டா நல்லா இருக்கு.
இந்த மீன்.
உண்மையா நல்லா இருக்கு.
இதே போதும். வாங்க, நல்லா இருக்கு.
உங்களுக்கு தான் கிடைக்காது, சாப்பிடுங்க.
அங்கே மாங்காய்லாம் கிடைக்குமா?
இது மீன் தானே? மீன் தான்.
இல்லை இல்லை, நாங்கள் பெரும் கஷ்டம் நாங்கள்.
ம், நீங்கள் ஊருக்கு போக சொல்லுங்க, நீங்கள் வந்துருங்க, நான் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ வாங்கி கொடுக்குறேன்.
நான் குழம்பு
இந்த சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும், அது மாதிரி செஞ்சுருக்கோம், நல்லா இருக்கும். சக்க சக்கையாக இருக்காது.
தம்பி வாங்க, பக்கத்துல வாங்க சாப்பிடுவோம். ஆ
சாப்பிடுக்காத நல்லா சேர்த்துக்கொண்டார். ஆ அவர் சாப்பிடுக்காத
டேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க எல்லாத்தையும்.
ம் தம்பி
நல்லா சேர்த்துக்கொண்டார்.
சுத்தி சுத்தி எடுக்கிறானா?
என்ன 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 இது நான் எடுக்கிறேன்,
வாங்க வாங்க
இல்ல இல்ல, நம்ம சேனலை பார்த்துட்டு பசி எடுக்கும்போது நம்ம சேனலை பார்ப்பாங்களாம்.
நான் எடுக்கிறேன்.
இப்போ அவங்க சாப்பிடுறது வந்து வீடியோ எடுக்க கூடாதான். சரி போதும் விடுறா.
ஓகே,
ரொம்ப வெக்கப்படுறாங்க, கூச்சப்பட வேணாம். நம்ம வீட்டுக்கு வந்துட்டு எவ்வளோ ஒரே ஃபேமிலி தான்,
சாப்பாடை பார்த்தா எங்களுக்கு எங்களுக்கு ரசிகர் ஆனீங்க நீங்க.
கூச்சமே படக்கூடாது. நீங்க நீங்க உட்காந்து சாப்பிடுங்க, அப்பதான் கூச்சப்பட மாட்டாங்க.
வாங்க அண்ணா. என்ன இல்லை பிரச்சனை?
இது என்ன இலை போதுமா?
போதும் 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 போதும்.
சரி
ம்
சரி, அவங்களுக்காக கொஞ்சம் ஓகே.
கொஞ்சம் சாப்பிடுங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க.
நீங்களும் கூட உட்காந்துட்டீங்களா?
ஆமா, அவங்க கூச்சப்படுறாங்க அதனால.
சரி சரி.
அப்பா வேணான்னு
ஆமாம், வேணாம் சொன்னேன். ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? உண்மையா நல்லா இருக்கு.
சாப்பாடு
ஆனால் மீன் குழம்பு மீன் குழம்பு
அண்ணா நன்றி.
சொல்லியாச்சு, நல்லா இருக்கு.
மீன் குழம்பு பக்காவாக இருக்கு.
அண்ணா மீன் குழம்பு.
ம்.
இப்போ ஆர்டர்லாம் வருதா அண்ணா?
ஒரே ஒரு மகன் தான் இருந்தது இந்த மரத்துல, அதுதான் அதுல.
ஆ
இப்போ ஆர்டர்லாம் வருதா?
ஆ வருது. நாளான்னைக்கு கூட இங்க ஒரு ஆர்டர், அதாவது ஃபர்ஸ்ட் கல்யாண நாள்.
ஆ
ரசம் இருக்கிறது, லாஸ்டா ரசம் சாப்பிடுங்க.
ம்
மீன் வச்சாங்களா அவருக்கு?
ஓ
நீங்க வைக்கிற மாதிரி இருக்காமா குழம்பு? ஆ,
வித்தியாசம் இருக்கு.
உங்களோட ஸ்டைல் எனக்கு தெரியாது.
நல்லா இருக்கு,
சார் நல்லா இருக்கா? டேஸ்ட் நல்லா இருக்கா?
ம்
டேஸ்ட் நல்லா இருக்கு.
தம்பி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நாங்க நிறைய தேங்காய் பால் விட்டு.
தம்பி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
தேங்காய் பால்.
ஆமா.
தம்பி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம் நல்லா இருக்கு அண்ணன். இந்த கைப்பக்கம் நல்லா இருக்கு.
அது உங்க இதுல ஏதோ ஒன்று செய்வாங்களே, எல்லாத்தையும் போட்டு, அது பேர் என்ன மறந்துட்டேன். அது ஆ அது அதுதான் ஒரு நாள் நான் செய்யணும்.
ஒடியல்
என்னது பொடியலா?
ம்,
கூழ் கூழ்
கூழா?
ஒடி ஒடியல் கூழ்,
பொடியல் கூழ்னுவாங்க. ஆனா அது வந்து கூழ் இல்லை, அதாவது எல்லாமே இருக்காங்க.
ஆ ஆ
நண்டு, மீன்,
ஆ
கணவாய், இறாலு, காய்கறி எல்லாம்.
இறாலு கனவா.
காய்கறி.
ஓ, காய்கறியும் இருக்கும்.
ஆமா.
மரவள்ளி கிழங்கு பாய்த்தாங்க.
ம், சாப்பாடு சாப்பாடு இவங்களுக்கு சாப்பாடு போடுங்க.
ஆ வைக்கந்தா.
தம்பி கொஞ்சம்
அவர் சாப்பிடுவாரு,
நல்லா.
ம்
மாமா சாப்பிடுவாரு.
காணுங்க. இது காணுங்க. என்ன காணுங்க?
இல்லை கொஞ்சம்.
ஓ இல்லை காணுங்க. என்ன காணும்? இதுக்கு மேலே சாப்பிடல.
சரி அப்பா உங்களுக்குப்பா
மாங்காய் எடுத்து போட்டு சாப்பிடுங்க. இது மாங்காய் என்ன?
ஆமா,
மாங்காய் எடுத்துக்கோங்க.
ரசம் இருக்கு. மோர் இருக்கு சொல்லவா?
இல்லை
தயிர்.
மோர் வேண்டாம், இப்போ சிக்கன் சாப்பிட்றாங்களே.
சாம்பாரா? ஆ
சாப்பாடு கொஞ்சம் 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 சாப்பாடு. இந்த ரசம் இருக்கா?
ரெண்டு கிளாஸ் நீதான் டியூட்டி.
நீங்க ஹலோ, எப்படி இருக்கீங்க?
வாங்க.
எக்ஸாம் எப்படி?
தொண்ணூறா நூறா?
ரெண்டு கிளாஸ் கொடுங்க.
தமிழா?
ரெண்டு கிளாஸ்.
ஆ தரேன்.
எப்படி தங்கச்சி சும்மா இருக்கீங்களா?
படிப்பு தானே முக்கியம்.
ஆ, நல்லா இருக்கேன்.
ஆ நல்லா இருக்கு.
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆள் வீடியோவில் பெரிய ஆள், பார்க்க கொஞ்சம் ஆள் சின்ன ஆள்.
ஆ, இப்ப சின்ன
ம்.
ம்,
ரெண்டு பேருமே அப்படித்தான் இருக்காங்க.
டக்குன்னு உடுப்ப வச்சுட்டு வாங்க சாப்பிடுவோம். ம்
இன்னும் கொஞ்சம் ஊற்றணுமா?
கிளாஸ் ஒன்று
போதுமா?
எங்க அவர் இலைய முட்டாரு அதுக்குள்ள.
அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது வேற.
ரெண்டு கிளாஸ் ரசம் குடிக்கலாம்.
ம் ம்
ஆ ஆ வேணுமா? ஒரு கிளாஸ் எடுத்துட்டு வாடா. ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் எடுத்துட்டு வா. லைட் போடு.
சிக்கன் அவருக்கும் சிக்கன் வேணுமா கேளுங்க.
சொப்டா செஞ்சிருக்கீங்க
ஆமாம்,
ம், நல்லா இருக்கு.
அப்பா.
ஓகே.
சி கோழி
வேணாம், போதும். ரசத்துக்கு ஒரு கிளாஸ், ரெண்டு கிளாஸ்.
இதோ வருது வருது வருது.
உள்ள
அவங்களுக்கு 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 சாப்பிட்டா இருக்கு நல்லா சக்க சக்கையா இருக்காது.
அது வேணாமா?
ரெண்டு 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 டம்ளர்.
ஆ
சிக்கன் டெண்டர் தானே?
இன்னொரு டம்ளர் எடுத்துட்டு வா.
எப்படி
நல்லா இருக்குதா?
சிக்கன் எப்படி சாப்பிட்டா
சிக்கன் சென்டரா இதாகும்.
எப்படி செஞ்சீங்கன்னு கேட்குறேன்.
சாப்பிட்டா இருக்கணும்.
ம்
எப்படி செஞ்சீங்க அந்த சொப்டா இருக்கிறது?
எப்படி சாப்பிட்டா நாட்டுக்கோழி?
தயிர் லெமனு இஞ்சி பூண்டு போட்டு ஊற வச்சணும் ஒரு நாளுக்கு முன்னாடி. நீ அந்த மாதிரி சக்க சக்கையா வராது.
நல்லா இருக்குதா? என்ன? ஆமா, ரசம் கொஞ்சம் விடுமா?
போதும்.
உங்களுக்கு வேணுமா?
ம்
இன்னும் கொஞ்சம்
ரசம் கொஞ்சம் முடியாம எனக்கு.
போதும்.
சாப்பாடு
ரசம் சாப்பிடுங்க. பூண்டு நிறைய போட்டிருக்கு, நல்லா நல்லா ஜீரணமாகும்.
பஸ் மாத்திட்டு வா.
அது
ம்
ம், ஆமாம், ஊற்ற போதும்.
இல்லை இல்லை நம்ம
ஏ அந்த பக்கம் அடிக்கணும்.
இல்லை இல்லை, அது ரசம் இங்கே அது மெயின் ஆகிடுச்சு.
சிக்கன் வச்சுங்க.
ஓ, என்ன காணும்?
இருக்கு இருக்கு சிக்கன் இருக்கு வீட்டில் இருக்கு, வீட்டில் இருக்கு.
என்ன காணும்? நீங்க சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க.
இப்போ ரசம் உங்களுக்கு அந்த ஏய் ஷோ
ரசம்.
நன்றி.
ம்
எல்லாம் சாப்பிட்டு வந்தாலும் எல்லாம் கொஞ்சமா.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
ஆ, நல்லா இருக்கு மீன் குழம்பு. மீன் குழம்பு நல்லா இருக்கு, அடிபொலி.
எப்பவுமே இங்க இந்தியாவில புளி ஊற்றி நல்லா நிறைய குழம்பு வைப்பாங்க.
ம்
இந்தியாவில இல்லம்மா, தமிழ்நாட்டுல மட்டும்தான்.
ம்
உண்மைதான் அண்ணா?
ஆமாம்.
உங்களை நீங்க நீங்க சாப்பிடுங்க.
இல்ல இல்ல,
கிளாஸா ரசம் வேணுமா?
ஏன் வைக்க எடுத்துட்டு வாமா.
அக்கா என்ன தெரியும்?
இந்த சாப்பாடு நீங்கள் வண்டி ஓட்டணும், கொஞ்சம் தாராளமாக
நித்திர நல்ல காய் காய்ச்சிருக்கு.
சிக்கன் வைங்க அவனுக்கு.
இல்லை இல்லைக்கா.
இது அவன் சிக்கனுக்கு ஃபேமஸ்.
ஃபேமஸா? ரொம்ப பிடிக்குமோ?
இல்ல இல்ல, எனக்கு ஐயோ
சரி சரி சரி, ஒரே ஒரு ஒரே பீஸ் ஒரே பீஸ்.
இல்லை, நான் சாப்பிட்டு கொடுத்துறேன்.
ஆஹா, வேணா விட்ரு,
இல்லை ஒரே பீஸ்.
ஓ அவ்வளவுதான், ஆல் அவுட்
டேஸ்ட் பண்ண போறாங்க. நீங்க ரசம் ஊற்றிங்க.
காணும்ண்ணா.
ஏன் சிஸ்டர்?
மீன் குழம்பு தான் இல்ல அடிபொலி.
ம்
அதுல கோழி ரசம் நல்லா இருக்கு.
ம்
இறாலு நல்லா தான் இருக்கு.
ஆ, இறால் முன்ன நல்லா இருந்தது. ஓ, அதை மறந்துட்டேன்.
இறால் முட்டை
ஆ, இறால் முட்டை என்ன சூப்பர் இல்ல?
நம்ம கோழி தான், வெளியே
நல்லா இருக்கு.
ஆ, அவுட் கோழி முட்டை.
வாங்கல.
ஓ ஆ,
ஆமா.
எங்கட சாப்பாட்டுக்கும் அவங்களோட சாப்பாட்டுக்கும்
பாத்து முட்டையும் சேர்ப்பீங்க இல்ல?
ஆ வாத்து முட்டையும் இருக்கு, வான்கோழி முட்டையும் வரும்.
இறால் வந்து முட்டை சேர்க்கிறது அது நல்லா தானே இருக்குது. அது தூக்கினது மீன் குழம்பு தானே சாப்பாடு.
மீன் குழம்பு.
ஆ ஆமாம்,
ம்.
ஆ சிஸ்டர் பாய்.
வாரம் டீச்சர்,
வர்றம்மா, பாய்.
ம், பாய்.
பிள்ளைகள் வாரம். ஆ, என்ன வாரம்?
இருட்டி போச்சு கிளம்பும் போது.
பிள்ளைகள் அங்க நிக்கணும் பாருங்க, பிள்ளைகளுக்கு சொல்லி
ஆ பாய். ஆ மறுபடியும் வாங்க.
அது வீடியோ வீடியோ போடுவோம்.
வந்தா வரணும்.
ஓ, எப்போ போறீங்க?
எல்லாம் மார்க் வந்திருக்கு. மொத்தமாக மொத்தமாக ஃபைனலாக போடுவோம் பாஸ் பண்ணும்போது.
இங்க வந்திருக்கிறாங்க.
ஃபேமிலியோட ஆறு பேர் வந்தாங்க. நாலு மணிக்கு வந்தாங்க. மணி இப்போ ஏழு மணி ஆகுது, கிளம்புறாங்க.
மல்டிபர்பஸ் பல்நோக்கு சமுதாய கூடம் ஒன்று இருக்கு, அங்கே போட்டிருக்கிறாங்க.
தேவனுக்காக எல்லாம் வெயிட் பண்ணியிருந்தாங்க. தேவன் வந்து அஞ்சு மணிக்கு அஞ்சரை மணிக்கு வந்தாங்க.
வாரம்
ஸோ அதனால வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகிறாங்க.
அண்ணா சரி அண்ணா, சந்தோஷம் அண்ணா.
ஓகே, சந்தோஷ்.
ஓகே
வந்தது ரொம்ப சந்தோஷம்.
Thank you. Okay.
இல்லை வாரம் போயிட்டா
தம்பி போயிட்டு வரணும், மறுபடியும் வரணும் வீட்டுக்கு.
ஓ
வண்டியை திருப்புங்க, வண்டியை திருப்புங்க.
சரி அக்கா.
ஆ
அக்காச்சி வாரம் போயிட்டு நீங்க அந்தனின்னு சொல்லுங்க.
ஆ
வீட்டு தெரு குமார்.
ம் ஓகே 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 ஓகேம்மா, சந்தோஷம்.
அக்கா வாரம் போயிட்டு இல்லை வாரம் போயிட்டு.
ஆ வாங்க, இன்னொரு வாட்டி வீட்டுக்கு வாங்க சிஸ்டர், வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ okay okay.